நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் பென்ஷனர்களுக்கு ஓய்வூதிய விதி திடீர் மாற்றம், Happy News. என்ன வகையான மகிழ்ச்சியான தகவல் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக எந்தெந்த பென்ஷனர்கள் எந்தெந்த ஓய்வூதியதாரர்களுக்கு என்ன வகையான பென்ஷன் விதியில் அதிரடி மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது, இந்த மாற்றத்தின் அடிப்படையில் ஏதேனும் கூடுதல் நன்மைகள் சலுகைகள் வழங்கப்படுகிறதா, ஏதேனும் அதற்கான புதிய வழிகாட்டு நெறிமுறைகள் வழிமுறைகள் ஏதேனும் பின்பற்றப்பட வேண்டுமா, என்ன வகையான நிபந்தனைகளின் அடிப்படையில் எந்தெந்த பென்ஷனர்கள் இந்த சலுகைகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் வழங்கப்படும் என்பது பற்றிய முழு விவரங்களும் வீடியோ பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி எல்லா டேரெக்டாக கிடைக்கும். பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் புதிய விதிமுறை நடைமுறை மாற்றங்கள் பற்றிய அறிவிப்புகளும் அதற்கான நிபந்தனைகளும் கிடைக்கக்கூடிய கூடுதல் சலுகை பற்றிய அறிவிப்புகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது ஓய்வூதிய விதிகளில் இபிஎஃப்ஓ முக்கியமான மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இனி ஒரு மாதம் கூட பணிபுரிந்தவர்கள் ஓய்வூதியம் பெற தகுதியுடையவர்கள் ஆவார்கள். முந்தைய விதியின்படி 6 மாதங்களுக்கு குறைவாக பணிபுரிந்தவர்களுக்கு ஓய்வூதிய பங்களிப்பு வீணானது. ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி நிறுவனம் இபிஎஃப்ஓ ஊழியர்களின் ஓய்வூதிய திட்டத்தில் பெரிய மாற்றத்தை கொண்டு வந்துள்ளது. புதிய விதியின்படி இனி ஒரு மாதம் கூட பணிபுரிந்து இபிஎஸ் திட்டத்தில் பங்களிப்பு செய்த ஊழியர்களும் ஓய்வூதியம் பெற தகுதியுடையவர்கள் ஆவார்கள். இந்த மாற்றம் முன்பு ஓய்வூதிய பலன்களை பெற முடியாத லட்சக்கணக்கான இளைஞர்கள் மற்றும் தற்காலிக ஊழியர்களும் பெரும் நிம்மதியை அளித்துள்ளது. முந்தைய விதிகளின்படி ஒரு ஊழியர் 6 மாதங்களுக்கு குறைவாக பணிபுரிந்து வேலையை விட்டு விலகினால் அவரது பணிக்காலம் 0 முழுமையான ஆண்டு 0 கம்ப்ளீட் இயர் என கருதப்பட்டது. இதனால் ஓய்வூதியத்திற்கான அவர்கள் செலுத்திய இபிஎஸ் பங்களிப்பு செல்லாததாகிவிடும். அவர்களுக்கு பிஎஃப் பணம் மட்டுமே கிடைக்கும். இதன் காரணமாக அவர்களின் இபிஎஸ் பங்களிப்பு வீணானது. ஆனால் 2024 ஏப்ரல் மே மாதங்களில் இபிஎஃப்ஓ வெளியிட்ட சுற்றறிக்கையில் ஊழியர் ஒரு மாதம் மட்டுமே பணிபுரிந்து இபிஎஸ் திட்டத்தில் பங்களிப்பு செய்திருந்தாலும் அவரும் ஓய்வூதியம் பெற தகுதியுடையவர்கள் என்றும் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. இந்த மாற்றம் குறைந்த காலத்திற்கு பணிபுரிபவர்கள் அல்லது அடிக்கடி வேலை மாறுபவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த புதிய விதிமுறை மாற்றத்தால் யாருக்கெல்லாம் பயன்? இந்த மாற்றத்தால் பிபிஓ, லாஜிஸ்டிக், டெலிவரி ஊழியர், ஒப்பந்த ஊழியர் மற்றும் தற்காலிக பணியாளர்கள் என பலரும் பயனடைவார்கள். இனி அவர்களது இபிஎஸ் பங்களிப்பு வீணாகாது. மேலும் அவர்கள் ஓய்வூதியம் பெற தகுதி உடையவர்கள் ஆவார்கள். இந்த நடவடிக்கை இளைஞர்களின் சமூக பாதுகாப்பை வலுப்படுத்தும். வேலை மாறும் சமயங்களில் அவர்களுக்கு ஒருவித மன நிம்மதியையும் அளிக்கும். பிஎஃப் கணக்கு வைத்திருப்பவர்கள் தங்கள் பாஸ்புக்கில் உள்ள இபிஎஸ் பங்களிப்பை சரிபார்க்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். ஓய்வூதிய பகுதி சேர்க்கப்படாமல் இருந்தால் இபிஎஃப்ஓவில் புகார் அளிக்கலாம். புகார் அளிக்க பாஸ்புக்கின் ஸ்கிரீன்ஷாட் அல்லது பிடிஎஃப் தேவைப்படும்.
இந்தியாவில் தற்காலிக மற்றும் ஒப்பந்த வேலைகளின் எண்ணிக்கை அதிகமாக இருப்பதால் இந்த மாற்றம் அவசியமானதாக கருதப்படுகிறது. ஏனெனில் அடிக்கடி வேலை மாறுவது என்பது இந்த துறைகளில் சாதாரணமாக நடக்கும் ஒன்று. முன்பு அத்தகைய ஊழியர்களின் இபிஎஸ் பங்களிப்பு அங்கீகரிக்கப்படாததால் அவர்களுக்கு இழப்பு ஏற்பட்டது. இந்த புதிய விதி அந்த சிக்கல்களை நீக்கி கோடிக்கணக்கான ஊழியர்களின் சமூக பாதுகாப்பை பலப்படுத்தும். இந்த தகவல்கள் பற்றி, அறிவிப்புகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் பெறுங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படி அப்படி டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.